சூப்பர். நீங்க காலைல பேசினபடி பார்த்தா நம்ம எந்த மொமெண்ட்ல நீங்க நம்மளோட ஹெல்ப் ஆன் ஹங்கர் கூட இணைஞ்சீங்க அப்படின்றது தெரிஞ்சது. ஏதாவது உங்களுக்கு மொமெண்ட், எனக்கு இந்த சாப்பாடு மூலமா நான் இவ்வளவு ஃபீல் பண்ணியிருந்திருக்கேன், ஏங்கியிருக்கேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு மொமெண்ட் எங்க கூட ஷேர் பண்ணிக்க முடியுமா? பரவாயில்ல மேம், இந்த மொமெண்ட் ஷேர் பண்ணிட்டே நம்ம அண்ணா போயிடலாம்.
I think சின்ன வயசுல there are days that ரொம்ப கஷ்டப்பட்ட டைம்ல வந்து சாப்பாடு கூட இல்லாம கஷ்டப்பட்ட டைம் கூட இருக்கு. ஸோ அது இப்போ சொல்ல வேண்டாம்.
இல்ல, ஏன்னா எங்களுக்கு ஒரு
பட் I think ஃபுட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் நினைக்கிறேன். இப்படி போட்டுக்கலாம், எனக்கு சாப்பாடுனா ரொம்ப பிடிக்கும். ஓகே, நான் எங்க போனாலும் இந்த பழைய கதைலாம் வேண்டாம், விட்டுறலாம். பட் எனக்கு இந்த ஜென்யூனாவே நான் எங்க போனாலும் எந்த ஷூட்டிங் போனாலும் ரோட்டு கடை வந்து மிஸ் பண்ணாம சாப்பிடுவேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் சாப்பாடு. 5 ஸ்டார் கடை, 5 ஸ்டார் ஹோட்டல்ஸ்ல இருந்து ரோட்டு கடை வரைக்கும் முக்கியமா நான் ரொம்ப ரொம்ப ருசிச்சு ரசிச்சு சாப்பிடுவேன். அந்த மாதிரி ஒரு சாப்பாடு வந்து எல்லாருக்குமே. இப்போ நான் ஃபர்ஸ்ட் ஒரு படம் பண்ணேன், காக்கா முட்டை அப்படின்ற ஒரு படம், கண்டிப்பா எல்லாருமே பார்த்திருப்பாங்க. அந்த படத்துல வந்து ரெண்டு குழந்தைங்க பீஸா சாப்பிடுறதுக்கான ஒரு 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 முழு படம் வந்து ரெண்டு பேர் வந்து பீஸா சாப்பிடணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தை வந்து ஒரு படமா எடுத்திருக்காரு மணிகண்டன். அண்ட் அந்த படத்துல வந்து கடைசியில நிஜமாலே அந்த பசங்க பீஸா சாப்பிட்டதே கிடையாது. அந்த ஹோல் ஆஃப் ஷூட்ல நாங்க ஒரு 6 மாசம் ஷூட் பண்ணியிருப்போம். அந்த ஹோல் ஆஃப் ஷூட்ல அவங்க பீஸா சாப்பிடவே இல்லை. கடைசி நாள் பீஸா கொடுத்தோம். பீஸா சாப்பிடும்போது அவங்க சொன்னது நிஜமாலே அந்த ஆயா சுட்ட தோசை தான் பெட்டர் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணாங்க. ஸோ I think சாப்பாடு is very very important. நிறைய பேர் நாங்க சர்வீஸ் பண்ணும்போது பார்ப்போம். இது இப்போ நாங்க வந்து ரீசெண்டா பிளாங்கெட் டிரைவ் பண்ணும்போது இது என்ன, அது ஒரு பிளாங்கெட் கூட இல்லாம ஏகப்பட்ட பேர் ரோட்ல வந்து தூங்கும் போது தான் வந்து அதை உணர முடியுது. ஒரு 100 ரூபாய் ஒரு 50 ரூபாய் இருக்கும் மினிமமா. ஒரு பிளாங்கெட் வாங்கணும்னா ஒரு 50 ரூபாய் இருக்கும், இல்லைன்னா ஒரு 100 ரூபாய் இருக்கும். அது கூட அவங்களால வாங்க முடியாத ஒரு நிலைமையில இருக்காங்க அப்படின்றது ரொம்ப வருத்தமான ஒரு சுச்சுவேஷன் தான் சொல்லணும். அதே மாதிரி நிறைய பேருக்கு சாப்பாடு டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது அந்த ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து நிறையவே சந்தோஷத்தை கொடுத்தது. I think it's very very important. சாப்பாடு ஒரு பேசிக் நெசசிட்டி, சாப்பாடு மட்டும் இல்லை, ஒரு பேசிக் நெசசிட்டி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் இந்த ஹெல்ப் ஆன் ஹங்கர் மூலியமா அதான் நான் ஆலன் கிட்ட சொன்னேன், ஆலன் நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து I think we should start spreading our wings and இங்கே சென்னையில மட்டும் இல்லாம தமிழ்நாடுல மட்டும் இல்லாம ஸ்லோவா outside of the Chennai, I mean தமிழ்நாட்டுக்கு போயிட்டு நம்ம கொஞ்சம் சர்வீஸ் பண்ணோம் அப்படின்றது நாங்கள் நிறைய பிளான்ஸ் வச்சிருக்கோம் ஃபியூச்சர்ல. I hope அது கண்டிப்பா நாங்க பண்ணி அதையும் வந்து ஒரு பெரிய லெவல்ல வந்து நிறைய பேருக்கு எங்களால முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணோம் அப்படின்றது ஒரு ஒரு சின்ன ஒரு நோக்கம் தான். டுடே ஒரு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னன்னா, ஒரு லான்ச் ஒன்று நாங்க பண்ண போறோம். அது வந்து ஆலனோட idea and I'm very very happy for that idea. இந்த ஐடியா வந்து நான் ஒரு பிரீஃபா நான் சொல்றேன், ஆலன் வந்து இன்னும் டீட்டெயிலாக சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். எல்லாராலையும் வந்து ஹெல்ப் பண்ணும்போது எவ்ரி டைம் நாங்கள் வீடியோஸ் போடுவோம். ஒரு 35 ருபீஸ் நீங்க டொனேட் பண்ணீங்கன்னா ஒரு ஆளுக்கா ஒரு மனிதருக்கான ஒரு பேசிக் நெசசிட்டிஸ் போய் அவங்களுக்கு போய் சேரும் அப்படின்ட்டு. பட் நம்ம என்னதான் இருந்தாலும் நம்ம டெய்லி ரொட்டீன்ல வந்து நிறைய விஷயங்கள் வந்து மறந்துட்டே இருப்போம். ஸோ இது வந்து ஒரு நம்ம நிறைய channel, Netflix subscription, Amazon subscription, இல்லைன்னா வந்து ஒரு ரீசார்ஜ் பேஸ்ல வந்து போன்ல ஒரு நிறைய விஷயங்கள் சப்ஸ்கிரிப்ஷனா பண்ணுவோம். அந்த மாதிரி இன்னைக்கு வந்து Help on Hunger is going to launch a subscription which is like monthly வந்து நீங்க வந்து ஒரு நீங்க அதுல வந்து நீங்க வந்து அந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா, ஆட்டோமேட்டிக்கா நீங்க ஒரு சப்ஸ்கிரைபரா இருந்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு, I think it's like for one இயர்க்கு வந்து monthly 35 rupees, if I'm right, okay? Monthly 35 ரூபாய் அது ஆட்டோமேட்டிக்கா உங்க அக்கௌண்ட்ல இருந்து போயிட்டே இருக்கும். I think that's a fantastic idea. Huge round of applause for my dear brother Alan for bringing this idea. Maybe இன்னும் டீட்டெயிலா சொல்லுவாரு. அதுக்கான ஒரு நல்ல ஒரு டைட்டிலும் வச்சிருக்காரு. ப்ளீஸ் ஆலன், நீங்க சொல்லுங்க.
இது நம்மளோட இன்னைக்கு எதிர்பார்த்த ஒரு தருணம், நம்மளோட ப்ராஜெக்ட் ஒரு லான்ச் பண்ற ஹோப் அப்படின்னு சொல்லிட்டு. யா, அது ஆலன் அதை பத்தி பேசுவாங்க.
ஒரு சின்ன ஏவி, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன AV. Thank you. So it is Project Hope. So ஹோப்னா என்னன்னு தெரியும் எல்லாருக்கும், ஒரு நம்பிக்கை. இந்த நம்பிக்கையை வர வைக்கிறதுக்கு பண்ற ஒரு விஷயம் தான் இந்த ஹோப்ன்றது. ரொம்ப நாள் ஆசை எனக்கு இது பண்ணணும்னு, which is subscription model. ஆனா எப்படி பண்ண முடியும்னா, ஒரு நிறுவனம் 5 வருஷத்துக்கு மேல இருக்கணும், அவங்களோட அக்கௌண்டிங் விஷயங்கள் நிறைய விஷயங்கள் லெஜெட்டா இருக்கணும், அதோட லெஜர்ஸ் ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஆர்பிஐ வச்சிருந்தாங்க. இது எல்லாத்தையும் சப்மிட் பண்ணி it took us more than one year பிளஸ்ஸா, ஒரு வருஷம் மேல நாங்க வெயிட் பண்ணோம். வெயிட் பண்ண கிடைச்ச பலன் தான் அது. It is Project Hope.
With hope of everybody தான் இது. ஸோ இதை பத்தி சின்னதா சொல்லணும்னா எப்படின்னா, நாங்க கேட்கறது எல்லாம் 35 ரூபா தான். ஒரு ஆளு ஒரு மாசத்துக்கு ஒரு வாட்டி 35 ரூபா கொடுத்தா போதுங்க. எப்படி அது முடியும் அப்படின்னு கேட்பீங்க. இந்த ஃபார்ச்சுனேட் அண்ட் அன்பார்ச்சுனேட், முடிஞ்சவங்களோட முடியாதவர்கள் எண்ணிக்கை பாத்தீங்கன்னா ரொம்ப குறைவு. ஸோ இவ்வளவு பேர் முடிஞ்சவங்க இருக்கும்போது முடியாதவர்கள் ரொம்ப கம்மி தான். என்னோட உள்ளங்கள் இங்க இருக்கிறவங்க எல்லாருமே நான் சொல்வேன், இவங்களுக்கெல்லாம் எப்படின்னா, எனக்கு இவங்களெல்லாம் மாசம் மாசம் நான் பார்த்தே ஆகணும். நான் பார்க்கலன்னா பாதி பேர் கோவப்படுவாங்க. ஸோ உரிமையா கால் பண்ணி திட்டுறவங்க இருக்காங்க. ஏன்னா இங்க இருக்கிற மக்கள் யாருன்னா, நான் கொஞ்சம் பேரை கூட்டிட்டு வந்திருக்கேன்னா, திருச்சியில இருந்து எங்க அண்ணனுங்க கூட்டிட்டு வந்திருக்கேன். அவங்க எல்லாருமே பிளைண்ட், கண் பார்வை இல்லாதவங்க. அதே மாதிரி செங்கல்பட்டுல இருந்து லெப்ரசி அஃபெக்ட் ஆன எங்க உள்ளங்கள். அடுத்தது ஹோம்லெஸ் கூட்டிட்டு வந்திருக்கேன். நாங்க டெய்லி ஹோம்லெஸ் போடுறோம், ஹோம்லெஸ் போடுறோம்ல, ஆனா எப்படி ஹோம்லெஸ் போடுறோம், என்ன பண்றோம்ன்றது தெரியாதனால அவங்களையும் கூட்டிட்டு வந்திருக்கேன். ஸோ இவங்க எல்லாருக்குமே எனக்கு தேவைப்படுற காசுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஆளுக்கு 35 ரூபா கொடுத்தாலே அது ஒரு பெரிய மரமா ஆகி இந்த மாசம் மாசம் உள்ள காரியங்களை பண்ண முடியும். ஸோ இதுக்கு பண்ண வேண்டிய தொகைன்று பாத்தீங்கன்னா, நீங்க இந்த ஹெல்ப் ஆன் ஹங்கர் பேஜ், அதாவது www.helponhunger.org, அப்படி இல்லைன்னா இந்த QR scan பண்ணலாம். ஸ்கேன் பண்ணீங்கன்னா நிறைய இடத்துல QR எல்லா இடத்துலயும் இருக்கும். உங்களால முடிஞ்சது நீங்க எல்லாம் வந்தவங்க 35 rupees if you gonna give per month, it gonna bring a lot of hope to lot of people. ஒரு ஹோப், ஒரு நம்பிக்கை எவ்வளவு பேருக்கு கிடைக்கும். அதுக்கு சாட்சியா இருக்கிறவங்க தான் இவங்கெல்லாம். ஸோ எல்லாருமே கொஞ்சம் ஸ்டேஜுக்கு வந்தீங்கன்னா ஆனா ரொம்ப நல்லா இருக்கும் when we launch this. என்னோட பயணிக்க என்னோட நல்ல உள்ளங்கள்.
ப்ளீஸ், ஆமா, கண்டிப்பா நான் நம்மளோட விழாவை சிறப்பிக்க வந்த அத்தனை பேரையும், முத்துக்குமரன் அவர்களையும், சந்தோஷ் பிரதாப் சார், நைன் போட்டினா.
So please welcome all.
I think வாழ்க்கையில வந்து ஹோப் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு சின்ன நம்பிக்கை வந்து எல்லாரையும் வந்து எவ்வளவு பெரிய விஷயங்கள் அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ப்ராஜெக்ட் ஹோப் அப்படின்றது இன்னைக்கு லான்ச் பண்றது ரொம்ப ரொம்ப பெருமையா சந்தோஷமா இருக்கு. இது சாதாரண விஷயம் கிடையாது. ஃபர்சானா டோனா, ப்ளீஸ் நீங்களும் வரணும், because you very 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 important person today. Please give a huge round of applause for her. Shameer, Shameer, please நீங்களும் ஸ்டேஜுக்கு வரணும். On the way. Okay. So இந்த ஒரு விஷயம் வந்து நிறைய என்ஜிஓஸ் இருக்கும். எப்படி நம்புறது அப்படின்றது நிறைய பேருக்கு ஒரு சந்தேகமாவே இருக்கும். பட் இந்த ஆப் வந்து இது சாதாரணமா நடக்காது. நிறைய செட் ஆஃப் ரூல்ஸ் அண்ட் நிறைய செக்கிங் நடந்து ஃபைனலி ஒரு அப்ரூவல் கிடைக்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. It almost took one year. So it gives a immense pleasure to launch this. வேற are we inviting anyone? That's it. Okay. Please.
இது கிராசரி டிஸ்ட்ரிபியூஷன்.
ஸோ அப்படியே இருங்க. இந்த ஹோப்போட எக்ஸாம்பிள் என்னன்றது நாங்க இப்பவுமே காமிச்சிட போறோம். ஏன்னா மாசம் மாசம் இவங்களுக்கு எல்லாம் நாங்க மளிகை பொருள் கொடுப்போம். சோ இந்த மளிகை பொருள் போகணும்னா there is a hope needed, right? So they hope for us, we hope for you all. So that is all about a hope project. எல்லாரும் சேர்ந்து பண்ண வேண்டிய ஒரு விஷயம் தான்.
ஸோ அதோட தொடக்கம் தான் இங்க இருந்து ஆரம்பிக்கட்டும். அடுத்த மாசம் தேவையான கிராசரி ஐட்டம்ஸ் எல்லாம் நம்ம இப்ப கொடுக்க போறோம். அதுக்கடுத்து நம்ம தொடர்ந்து பண்ணணும் அப்படின்னா நம்ம எல்லாரும் சேரணும். நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய QR கோட்ல உங்களால முடிஞ்சதை ஸ்கேன் பண்ணி கண்டிப்பா நீங்க அனுப்பலாம். ஒவ்வொருத்தவங்க ஒரு மாசத்துக்கு 35 ரூபா கொடுக்கறது மூலமா இத்தனை மக்கள் கிட்ட நேரடியாவே கிராசரி ஐட்டம்ஸா இருக்கட்டும், பிளாங்கெட்டா இருக்கட்டும், நிறைய குழந்தைங்களுக்கு காலையில சாப்பாடா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் போய் சேர்ந்துகிட்டு இருக்கு.
எல்லா கையிலயும் ஒண்ணு ஒண்ணு கொடுத்து
சோ அத நேரடியா உங்ககிட்ட காமிக்கணும் அப்படின்றதுக்காக தான் அடுத்த மாசத்துக்கான கிராசரி ஐட்டம்ஸ நம்ம இன்னைக்கு உங்க முன்னாடியே கொடுக்க போறோம். நீங்க எல்லாம் பண்ண வேண்டியது நம்ம முன்னாடி கூடிய ஸ்கேனர் ஸ்கேன் பண்ணி உங்களால முடிந்த அமௌண்ட் குறைஞ்சபட்சம் 35 ரூபாய் கொடுத்தோம்னா போதும். இது நம்மளால கண்டிப்பா சாத்தியமாகும்.
எல்லாம் கொஞ்சம் கை தட்டுவோமா?
ப்ளீஸ் பெரிய கைத்தட்டல் கொடுங்க.
ப்ளீஸ் ஒரு பெரிய அப்ரிசியேஷன் கொடுக்கணும் எல்லாருமே.
எல்லாரும் எல்லா மக்களையும் மேடைக்கு ஏத்து அழகு பார்க்க போறோம்.
அப்படியே வாங்கிக்கோங்க, வாங்கி
திருச்சியில இருந்து வந்திருக்காங்க, செங்கல்பட்டுல இருந்து வந்திருக்காங்க. சுத்தி நம்ம தமிழ்நாடு முழுக்க பண்ணணும் அப்படின்றதுதான் நம்மளோட ஆசை.
தூக்கிட்டு போயிடலாம்.
பட் இன்னைக்கு சென்னைக்கு நம்மளால என்ன முடியுதோ அத நம்ம இன்னைக்கு கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கோம். இது வந்து நம்ம மொத்த தமிழ்நாடு ஃபுல்லா நடக்கணும், மேம் சொன்ன மாதிரி நடக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட ஹெல்ப் ஆன் ஹங்கரோட அடுத்த மோட்டோவா இருக்க போகுது.
சரி, ஓகே.
எல்லாரும் ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம் ஹெல்ப் ஆன் ஹங்கருக்காக ப்ளீஸ்.
ப்ளீஸ் என்கரேஜ் பண்ணுங்க, கைத்தட்டல் கொடுங்க. இங்க இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய சப்போர்ட் தான் எல்லாமே. கண்டிப்பா இது இன்னும் பெருசாகும் அப்படின்னு எல்லாருமே ஆசைப்படுறோம். அடுத்த வருஷம் இன்னும் இந்த கிரௌட் வந்து அதிகமாகணும் அப்படின்றதான் எல்லாருடைய நம்பிக்கையாவும் இருக்கு. சோ கண்டிப்பா நம்ம எதிர்பார்த்த மாதிரி இன்னும் தமிழ்நாடு ஃபுல்லா வந்து இல்லாதவருக்கு கொடுக்குற ஒரு சுச்சுவேஷன் சீக்கிரமே கிரியேட் ஆக போகுது.